இன்று சிறிய முன்னேற்றம் நாளை பெரிய வெற்றியாகும். என்னிடம் உள்ள வலிமை சோதனைகளைக் காட்டிலும் பெரியது. நான் விழுந்தாலும் எழுந்து நிற்கும் ஆற்றல் கொண்டவன். என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்னுள் இருக்கிறது. சிறிய தீப்பொறியே பெரும் தீயை ஏற்படுத்தும். என்னுடைய முயற்சி அந்த தீப்பொறி. நான் என் கனவுகளை அடையும் வரை நின்றுவிட மாட்டேன். என்னுடைய முயற்சிக்கு எப்பொழுதும் பலன் உண்டு. சின்ன சின்ன வெற்றிகள் என்னை பெரிய வெற்றிக்கு அழைத்துச் செல்கின்றன. நான் என்னை நம்புகிறேன். அதுவே எனது மிகப்பெரிய பலம். வாழ்க்கை என்னை சோதித்தாலும் நான் எப்பொழுதும் முன்னே செல்வேன். என்னுடைய தோல்விகள் எனக்கு பாடமாகும், தடையாகாது. நான் தினமும் சிறிது சிறிதாக முன்னேறுகிறேன். நான் விழுந்த இடமே எனது புதிய தொடக்கம். என்னுடைய மன வலிமையை யாராலும் குலைக்க முடியாது. என்னால் முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. நான் முயற்சிக்கின்ற வரை என்னால் முடியுமே. நான் தினமும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறேன். என் முயற்சியை யாராலும் தடுக்க முடியாது. நான் தினமும் நல்ல மாற்றத்திற்கு அருகில் சென்று கொண்டிருக்கிறேன். நான் வலுவான மனம் கொண்டவன். எந்த சோதனையும் என்னை வெல்ல முடியாது. என் நம்பிக்கைதான் என்னுடைய வெற்றியின் சாவி. ஒவ்வொரு தோல்வியும் என்னை வெற்றிக்கு தள்ளுகிறது. நல்லதே நடக்கும். என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.